நடிகர் விஜய்க்கு தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களிலும் ரசிகர்கள் ஏராளமானோர் உள்ளனர். அதிலும் கேரளாவில் அதிக ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதில் மமிதா பைஜுவும் ஒருவர். நடிகர் விஜய் அரசியலில் முழுமையாக ஈடுபட தனது 69வது படத்திற்கு பிறகு படங்களில் நடிப்பதில்லை என்று அறிவித்திருந்தார். இதனால் அவரது பல ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதில் மமிதா பைஜுவும் ஒருவர். மமிதா பைஜு மலையாளத்தில் வெளியாகி 100 கோடிக்கு மேல் வசூல் செய்த பிரேமலு படத்தின் மூலம் அறிமுகமாகி பெரும் புகழ் பெற்றவர். மலையாளத்தில் பல படங்களில் ஒப்பந்தமாகி நடித்து வரும் மமிதா தமிழில் ஜி பிரகாஷ் ஜோடியாக ரெபல் படத்திலும் நடித்திருந்தார். தமிழில் விஜயுடன் ஒரு படத்திலாவது நடித்துவிட வேண்டும் என்பது அவரது பெரும் கனவாக இருந்தது. ஆனால் விஜய் 69வது படத்தை கடைசி படமாக அறிவித்ததால் இனி அவருடன் நடிக்கவே முடியாது என்று வேதனை அடைந்தார் மமிதா பைஜு. அந்த வேதனையை ஒரு வீடியோவில் பகிர்ந்திருந்தார். தமிழில் விஜய் சாருடன் நடித்தால் நல்லா இருக்குமே என்று நினைத்திருக்கிறேன். ஆனால் அது இனி நடக்காது என்பதை நினைக்கும் போது வருத்தமாக உள்ளது. நான் விஜய் சாரின் படங்களை பார்த்துதான் வளர்ந்தேன். அவர் நடித்த கில்லி படத்துக்கு பிறகு நான் அவரது தீவிர ரசிகையானேன். ரசிகர்கள் விஜய் சாரின் படங்களை கொண்டாடுவார்கள். இனிமேல் அவர் நடிக்கவில்லை எனில் அதையெல்லாம் மிகவும் மிஸ் செய்வேன் என்று அந்த வீடியோவில் பேசியிருந்தார். அந்த வீடியோ கேரளாவில் வைரலானது. இந்த நிலையில் அவருக்கு விஜயின் 69வது படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விஜயுடன் பாபிதியோல், பூஜா ஹெக்டே, பிரியாமணி, நரேன், பிரகாஷ்ராஜ், கௌதமேனன் உட்பட பலர் நடிக்கும் அந்த படத்தில் மமிதா பைஜுவும் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார். எச் வினோத் இயக்கத்தில் விஜயின் 69வது படமாக உருவாகும் இந்த படத்தின் தொடக்க விழாவில் படக்குழுவினர் மட்டுமே கலந்து கொண்டனர்.